திரும்ப திரும்ப சொல்றேன், பெரியார் மண், பெரியார் மண் என்று பேசாதீங்க. புரியுதா? ஒரு நல்ல இது பெரும்பு.
இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman, இது பெரியார் மண்ணில்லை எனவும் இது சேர சோழ பாண்டிய மண் எனவும் ஆவேசமாக பேசியுள்ளார்.
அது அதை விடுவோம், அதை விடுவோம், அவரை விடுவோம். இப்போ பெரியவங்களுக்குள்ள சண்டை, அவரை இழுக்காதீங்க. இது இங்க வாங்க, இங்க வாங்க. மெயின் ரவுடியோட மோதிக்கிட்டு இருக்கும்போது அவரை போய் எதுக்கு இழுக்கிறீங்க? வேற ரொம்ப உற்சாகமா இருக்கு. திரும்ப திரும்ப சொல்றேன், பெரியார் மண், பெரியார் மண் என்று பேசாதீங்க. இது சேர சோழ பாண்டியர் மண், இது பூலித்தேவன் மண், மருதுபாண்டியர் மண், இது வேலுநாச்சியார் மண், தீரன் சின்னைமலை மண், ஆழகுமுத்துக்கோன் சுந்தரலிங்கனார் மண். புரியுதா? ஒரு நல்ல இது பெரும்புடு, பெரும்புடுது முத்தரையன் மண், இது கொடிகாத்த குமரன் மண், செக்கிழுத்த செம்மன் என் பாட்டன் வஉசி மண், இது முத்துராமலிங்க தேவர் என்கிற தெய்வ திருமகன் மண், பெருந்தலைவர் காமராஜன் எங்கள் தாத்தா கக்கனுடைய மண். ஒவ்வொருத்தரும் வாரேன் பெரியார் மண், பெரியார் மண் போடா தெரிய வந்துடும். இது என் மண், தமிழ் மண். எங்களுக்கு பெரியார் மண் இல்ல, பெரியாரே ஒரு மண்ணு தான் எங்களுக்கு. வேற ஏதாவது அதுதான், அதான் வீட்டுக்கு போறேங்க. நீங்க எல்லாம் சொல்றீங்க சட்டம் ஒழுங்கு நல்லாட்சிலாம் சொல்றீங்க. வழக்கொள்ளைய தடுக்க ஒற்றை மகன் ஜாவர் அலி போராடி இருக்கார். முதல்ல எஸ்பி கிட்ட, யாரு எஸ்பியா இருந்த ஆள் யாருன்னு தெரியும், பல முறை புகார் அளிச்சிருக்காரு. எடுத்த நடவடிக்கை என்ன? நடவடிக்கை என்ன? ஒண்ணும் கிடையாது. ஒருத்தன் ஏத்தி கொன்னுட்டு மறுபடி செத்திருக்காரா இல்லையான்னு உறுதி செய்வதற்கு மறுமுறையை ஏத்தனா அவன் மனநிலை என்ன? எவ்வளவு கொடூர மனநிலை. ஒரு கொள்ளையனுக்கு, ஒரு கொலைகாரனுக்கு எவ்வளவு துணிவு எப்படி? இந்த சட்டம் பாதுகாப்பு, இந்த சட்டம் கொடுக்கிற திமிர். கேட்டா நான் நல்லாட்சி கொடுக்கிறேன், சஸ்பெண்ட் பண்ணி வேற இடத்துல பணிமாற்றம் செஞ்சு பதவி உயர்வு கொடுப்பீங்க. அதானே? நீங்க இங்க பாருங்க.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.